சொன்னபடி வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சில வினாடிகளுக்கு முன்னாலே உன்னை பத்தி என்ன சொன்ன தெரியுமா? பிச்சனை. I'm sorry, என்னை மன்னிச்சிடு. நம்ம கல்யாண விஷயம் சம்மதமா இல்லையா?
சம்மதம். ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன?
நம்ம கல்யாணம் நடக்கணும்னா கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணும். ஒருத்தருக்கு வேலை வாங்கி தரணும்.
வேலையா?
உங்களுக்கு இல்லாத ஃபேக்டரிஸ் இல்ல, கம்பெனிஸ் இல்ல, ஆபீஸ் இல்ல.
ஆல் ரைட், யாருக்கு?
ரங்கனுக்கு.
ரங்கன், ரங்கன், அவனுக்கும் நம்ம கல்யாணத்துக்கும் என்ன சம்பந்தம்? நோ, முடியாது. இது பிளாக்மெயில் பண்ற மாதிரி. தேவி, உனக்கு எது வேணாலும் கேளு. எனிதிங் அண்டர் the Sun, எது வேணாலும். ஆனா மற்றவனுக்காக எதுவும் கேட்காது. ஓகே, ரங்க வேலை தானே வேணும்? ஓகே,
thanks.
எப்ப கல்யாணத்தை வச்சுக்கலாம்?
முதல்ல வேலை. Thanks. வேலை எதுவும் இல்லாம சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற நேரத்துல அவருக்கு பாரமா இருக்க நான் விரும்பல. நியாயமான வேலையா இருக்கணுங்கிறாரு, நேர்மையா கிடைக்கணுங்கிறாரு, யார் சிபாரிசும் இல்லாம கிடைச்சாதான் ஒத்துக்குவேங்கிறாரு. எதுலையுமே ரொம்ப ஐடியலிஸ்டா இருக்காரு. இதெல்லாம் இந்த காலத்துல நடக்கக்கூடிய காரியமா? வளைஞ்சு போற ரோட்ல வளைஞ்சுதான் போகணும், நேராத்தான் போவேன் நடம் பிடிச்சா இப்படி? சின்ன வாசப்படியில குனிஞ்சுதானே போனோம், என் தலை குனியாதுன்னு நிமிந்தே போனா அதனால யாருக்கு நஷ்டம்? நான் கஷ்டப்பட்டாவது சரி, அவருக்கு உதவி செய்யணுங்கிற முடிவுல தான் பிரதாப்க்கு வாக்கு கொடுத்தேன். பிரதாப் மூலம் ரங்கனுக்கு வேலை கிடைக்கணும், அதனாலதான் இந்த முடிவு. இதெல்லாம் நான் யாருக்கு இதை நான் யார்கிட்டயாவது சொன்னா தேவையில்லைன்னு தோணுச்சு. மிஸ்டர் பரணி, நான் செஞ்சதுல ஏதோ தப்பு இருக்கு.
What are you looking at?
Simply.
Sir മലയാളിയാണോ?
ഞാൻ മലയാളിയാണെന്ന് എങ്ങനെ മനസ്സിലായി?
സാറിന്റെ ആ സിംപ്ലി പോരെ.
<laughs> നിങ്ങൾ മലയാളിയാണോ?
ഇല്ല, തമിഴനാണ്.
പിന്നെങ്ങനെ ഇത്ര നന്നായി മലയാളം സംസാരിക്കുന്നു?
സിംപ്ലി 3 കൊല്ലം ജോലി ഇല്ലാണ്ടിരുന്നു. சரி, பொழுத வீணடிக்க வேண்டாமேன்னு ஒரு புது பாஷையை கத்துக்கிட்டேன்.
ഇപ്പൊ എന്ത് ചെയ്യുന്നു?
ഇപ്പോ ഗുജറാത്തി പഠിക്കുകയാണ്.
ഏതുവരെ പഠിച്ചു?
ഞാനൊരു MA വായിച്ചിട്ടുണ്ട്.
ഓ my God.
My God എന്ന് പറഞ്ഞാ പോരാ, my God's എന്ന് പറയണം. എന്നെ പോലെ 1 ലക്ഷം പേര് MAയും വായിച്ചിട്ട് ജോലി ഇല്ലാണ്ട് അലയാണ്.
1 ലക്ഷം ആൾക്കാർക്ക് ജോലി കൊടുക്കാൻ സാധ്യമല്ല. ഞാനിങ്ങനെ 1 ലക്ഷം ആൾക്കാർക്ക് ജോലി കൊടുക്കും. പക്ഷെ നിങ്ങൾക്ക് തരും. നിങ്ങൾ ലക്ഷത്തിലൊരുത്തനാണ്.
என்னது?
முகூர்த்த நாள் 29th, 30th, next month 5th, 12th. நீ தான் சூஸ் பண்ணணும்.
நீங்க எந்த தேதி சொன்னாலும் சரி.
அப்போ இந்த மாசம் 27ஆம் தேதி வச்சுக்கோமா?
அதுக்குள்ள ரங்கனுக்கு வேலை கிடைச்சிருமா?
முதல்ல கல்யாணத்தை முடிச்சுக்கோமே.
முதல்ல வேலை கிடைக்கட்டுமே.
ப்ளீஸ்.
ப்ளீஸ்.
நான் எங்க அப்பா கிட்ட பேசணும்.
கல்யாண விஷயமாவா?
அது எப்போ பேசிட்டேன். அவன் வேலை விஷயம்.
அதையும் பேசிட்டுங்களே. இத பாருங்க.
வேலை வாங்கி கொடுக்கணும் தான் கண்டிஷன், திட்டக்கூடணும் இல்ல. Bastard, scoundrel, பத்மாஷ். மன்மதலீல படம் பார்த்திருக்கியா நீ? நான் அந்த ஐஸ்கிரீமா இருக்க கூடாதான்னு நினைக்கிறேன். தேவி, நம்ம கல்யாணத்தை பத்தி நீ கனவே காண்றது இல்லையா?
இல்ல, யோசனை பண்றதுண்டு.
என்னன்னா?
அது நடக்குமான்னு.
ஏன் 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 அப்படி சந்தேகம்?
ரங்கனுக்கு ஒரு வாரத்துல வேலை கிடைக்கலன்னா நம்ம கல்யாணத்தை மறந்துட வேண்டியதுதான்.
அப்பாவை சந்திக்கவே முடியல தேவி.
ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருக்கீங்க, அப்பாவை சந்திக்க முடியலன்னு சொன்னா எப்படி சார்? உங்களுக்கு மனசு இல்ல கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு என்னை ஏமாத்திடலான்னு நீங்க நினைக்கிறீங்களோன்னு எனக்கு தோணுது.
எனக்கு என்ன தோணுது தெரியுமா? கல்யாணத்துக்கு அப்புறம் தினம் ரங்கனுக்கு 100 ரூபாய் இன்கிரிமெண்ட் கொடுத்தா தான் ராத்திரி வைஃபா இருப்பேன்னு சொல்லுவேன்னு பயமா இருக்கேன்.
Stop that nonsense.
Okay okay. உன்னோட என்ன சொல்றது, ஃப்ரெண்டு அவனுக்கு வேலை தானே? நாளைக்கு 7 மணிக்கு வீட்டுக்கு வா, அப்பா அங்க இருப்பாரு. உன் முன்னாலே அவனுக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன். And in future, don't doubt my sincerity.
Hello,
നമസ്കാരം.
Sit down, sit down. നിങ്ങൾ ആരാ?
ഞാൻ വരാം സാർ.
ഇരിക്കൂ ഇരിക്കൂ. നിങ്ങൾ ആരാണെന്ന്?
അയ്യോ സാർ, മോർണിംഗില് നിങ്ങൾ ജോഗിങ്, ഞാൻ മലയാളത്തിലൊക്കെ നിങ്ങൾ ലക്ഷത്തിൽ ഒരുത്തനാണെന്നൊക്കെ പറഞ്ഞില്ലേ?
ഓ റൈറ്റ് റൈറ്റ്. ആ, നിങ്ങളെ ഞാൻ എപ്പോഴാ വരാൻ പറഞ്ഞത്? എനിക്ക് മെമ്മറി പവർ കുറച്ച് കുറവാണ്.
കുറച്ചല്ല, വളരെ. സാർ എന്നെ ഇന്ന് വരാൻ പറഞ്ഞു, പക്ഷെ രാവിലെയാണോ രാത്രിയിലാണോ എന്ന് പറഞ്ഞില്ല. അതുകൊണ്ട് സായന്ത്രം വന്നു. സായന്ത്രം വന്നാൽ പണക്കാർ, I mean നിങ്ങൾ നല്ല സ്പിരിറ്റിലുണ്ടാവല്ലോ.
Oh no no no, only 2 pegs, 2 pegs.
2 pegs തന്നെയാണോ? സാറിന് മെമ്മറി കുറവാണല്ലോ.
Come on, let's have our dinner.
ഞാൻ ചോറ് തിന്നാൻ വന്നതല്ല, ജോലിക്ക് വേണ്ടി വന്നാണ്.
ഫസ്റ്റ് ചോറ്, പിന്നെ ജോലി. Come on.
അത് ശരിയാണ് സാർ. ഇങ്ങനെ ഒരു മെമ്മറി വെച്ചോണ്ട് എങ്ങനെയാ ബിസിനസ് ചെയ്യുന്നത്?
Very simple. എന്റെ ചുറ്റുമുള്ള എല്ലാവരും ബുദ്ധിശാലികളാ.
അപ്പോ നിങ്ങളോ?
ആ പ്രതാപൻ, മീറ്റ് മിസ്റ്റർ. സാരമില്ല, MA പഠിച്ചിട്ടുണ്ട്, വെരി ഇന്റലിജന്റ്, പക്ഷെ ജോലിയില്ല. നമ്മുടെ ജമ്പക് ബ്രാഞ്ചിൽ ഒരു ഉദ്യോഗം കൊടുക്കാമെന്ന് ആലോചിക്കുന്നു. ആ, ഇതെന്റെ മകൻ പ്രതാപൻ, ഇതവന്റെ ഗേൾഫ്രണ്ട് മിസ്. സാരമില്ല.
பாத்தியா தேவி, நான் நினைச்ச போதும் அது உடனே நடந்துடும்.
യെസ് യെസ്, നിങ്ങൾക്ക് തിങ്കളാഴ്ച രാവിലെ മുതൽ ഡ്യൂട്ടിയിൽ ജോയിൻ ചെയ്യാം.
ഇല്ല, എനിക്ക് ജോലി വേണ്ട.
അതെന്താ പെട്ടെന്ന്? മറ്റു ജോലി എന്തെങ്കിലും കിട്ടിയോ?
ഇല്ല, എനിക്കിഷ്ടമായില്ല.
പിന്നെ കൂലി എന്താണെന്ന് പറഞ്ഞില്ല, ജോലി എന്താണെന്ന് ചോദിച്ചില്ല. അതിനു മുമ്പ്
കൂലില്ല. ஆனா இந்த மாதிரி இப்படி கிடைக்கிற வேலை எனக்கு வேணாம் sir. I don't want a pimped up job. Much sir.
3 நாளா ரூம்க்கே வரல. நான் பயந்தது நடந்து போச்சு. நான் அவர்கிட்ட மறைச்சு வச்ச விஷயம் தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்ச உடனே அப்ப போனவர் இன்னும் காணோம். எனக்கு பயமா இருக்கு, தேடிக்கிட்டே இருக்கேன். நீங்களும் தேடுங்க பரணி. அவரை பாத்தீங்கன்னா உடனே எனக்கு தெரியப்படுத்துங்க.
दीदी,
क्या
आप देवी है?
हाँ. ரங்கனை பார்த்தேன், மின்டோ பாலம், சிவாஜி சிலைக்கு உடனே வரவும். பரணி.